ஹலோ, சேதண்ணா வணக்கம் வணக்கம், நான் தான். இந்த கிராண்ட் லான்ச் அப்போ நீங்க வீட்டுக்குள்ள அனுப்பும்போது யாரோ ஒருத்தர் போல்ட்டு பாரு போல்ட்டு பாருன்னு போனாங்கல்ல, அது யாரு? ஓ ஓ நம்ம அக்கா தானா? அதுக்கு தான் டாஸ்க்ல போல்ட்டை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காங்களா? அதான் கேட்டேன். அக்கா செமையா கேம் விளையாடுறாங்க, பெரிய கேமரா இருப்பாங்க போல. சரி சரி, அப்புறம் பேசுறேன். இந்த சாட்டர்டே சண்டே கொஞ்சம் உருப்படியா பண்ணுங்க. வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். என்ன நண்பர்களே, அக்கா பயங்கரமான கேமரா இருந்திருக்காங்களே. அக்கா கேமர் எனக்கு தெரியும், ஏன்னா ஒரு ஃப்ராட் கேமர் அது எனக்கு தெரியும். பட் இந்த அளவுக்கு ஒரு கேமரா இருப்பாங்க நான் சுத்தமா எதிர்பார்க்கல. ஒரு டாஸ்க்ல ஒரு போல்ட் அடுக்க தெரியல, வாயை பார்க்கணுமே.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
வேற லெவல் சம்பவம் ப்ரோ, சத்தியமா சொல்றேன், வேற லெவல் சம்பவம். வீட்டுக்குள்ள இப்ப தான் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் முதல் ரவுண்டா வச்சாங்க, ஓகேவா? இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கான முதல் ரவுண்டா வச்சாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 ரவுண்ட்ஸ் உள்ளே இருக்குது. அந்த ஒரு டாஸ்க்ல 4 ரவுண்ட்ஸ் உள்ள இருக்குது. ஆக்சுவலா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 2 வீடா பிரிச்சு தான் பண்றாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, இந்த டாஸ்க் எப்படி 2 வீடா பிரிச்சு தான் பண்ணுவாங்க. இந்த 2 வீடுக்கு இடையில தான் மோதலா இருக்கும். எந்த வீடு ஜெயிக்குதோ அவங்களுக்கு தான் காயின்ஸ் கிடைக்கும், அவங்க தான் அவங்களுக்கான பொருட்களை போய் பை பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் வச்சிருக்காங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வின் பண்றவங்களுக்கு 1000 மதிப்பெண்கள் கிடைக்குமா? இப்படி 1000 காயின்ஸ் கிடைக்கும் போல. அந்த 1000 காயின்ஸ் வச்சு உங்களுக்கான பொருட்களை நீங்க பை பண்ற மாதிரி இருக்கும். அதான் அந்த கிராசரி டாஸ்க்ல நீங்க காயின்ஸ் வின் பண்ணீங்கன்னா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா, சிக்கன் இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லி ரேட் போட்டு வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ்க்குலாம் மதிப்பெண்கள் போட்டு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க உங்களுக்கான காயின்ஸை வச்சு நீங்க பை பண்ணிக்கலாம், ஓகேவா? அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுல முதல் ரவுண்டை இப்பதான் லைவ்ல வச்சாங்க. இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பிபி ஹவுஸ்ல இருந்து 3 பேரும் டீலக்ஸ் ரூம்ல இருந்து 3 பேர் தான் கலந்துக்க முடியும். வெறும் 3 3 பேர் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த 3 பேர்லயே பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் தூக்கி வச்சிருக்காங்க. சோ அந்த வகையில இங்க இருந்து 3 பேர், இங்க இருந்து 3 பேர் வராங்களா. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்க ஜட்ஜாவும் இங்க இருந்து எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்க ஜட்ஜாவும் வரணும், ஓகேவா? 2 பேர் வந்து உள்ள ஜட்ஜ் பண்ணுவாங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு. அந்த வகையில டீலக்ஸ் ரூம்ல இருந்து அந்த 3 பேர் யாரு தெரியுமா? நம்ம Vinoth அவர்கள், எஃப்ஜி அவர்கள், கனி அவர்கள். இந்த 3 பேரும் அந்த டாஸ்க்கு போறாங்க. இந்த பக்கம் பிபி ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம பாரு அவர்கள், கெமி அவர்கள், துஷார் அவர்கள், இந்த 3 பேரும் டாஸ்க் விளையாட போறாங்க. அண்ட் டீலக்ஸ் ரூம்ல இருந்து ரம்யா அவர்கள் வந்து ஜட்ஜாவும், நம்ம பிபி ஹவுஸ்ல இருந்து நம்ம விக்கல் சுக்ரம் வந்து ஜட்ஜாவும் வந்திருக்காங்க. இந்த 4 பேர் தான் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போறாங்க. அண்ட் இங்க நான் ஃபர்ஸ்ட் இன்னொரு விஷயத்தை பேசி ஆகணும். இந்த டாஸ்க்கை வந்து ஃபர்ஸ்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா விக்கல் சுக்ரம் தான் அந்த டாஸ்க்கை வாசித்தாரு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரே டாஸ்க்ல 4 ரவுண்ட் இருக்குன்னு சொன்னா, முதல் ரவுண்ட் எப்படின்னா ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிள்ல 3 பவுல்ஸ் வச்சிருக்காங்க. 3 பவுல்ஸ், 1 2 3 3 பவுல்ஸ் வச்சிருக்காங்க. 3 தீப்பெட்டி கொடுத்திருப்பாங்க. இந்த தீப்பெட்டியை இந்த டேபிளோட எட்ஜில் வச்சு சுண்டி விட்டு ஒவ்வொரு தீப்பெட்டியா அந்த பவுல்ல உள்ள வைக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு தீப்பெட்டி சுண்டுறீங்க, அந்த தீப்பெட்டி வந்து முதல் பவுல்ல விழுந்துட்டுனா ஓகே. அடுத்து நீங்க ஒரு தீப்பெட்டியை சுண்டணும், அது வந்து அடுத்த பவுல்ல விழணும். இந்த மாதிரி 3 தீப்பெட்டியை சுண்டி சுண்டி 3 பவுல்ல விழ வைக்கணும், ஓகேவா? இதுதான் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ரவுண்ட், ஓகேவா? அந்த டாஸ்க்கை நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டாஸ்க்கு உள்ள போவீங்க. ரெண்டாவது ரவுண்ட் எப்படின்னா இந்த போல்ட் இருக்குல்ல, நட்டு போல்ட், அந்த போல்ட்டை வந்து நிறைய ஒரு 10 போல்ட் சம்திங் அங்க வச்சிருக்காங்க. அந்த போல்ட்டை இப்படி லைனா அடுக்கணும், இப்படி லைனா அடுக்கணும். பட் அங்க என்ன ட்விஸ்ட்னா கையை வச்சு அடுக்க கூடாது, கையை வச்சு அடுக்கக்கூடாது. அதுக்கு வந்து சாப்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அந்த சாப்ஸ்டிக்ல ஒரு எட்ஜும் கொடுத்துருக்காங்க, ரெட் கலர் மார்க் வச்சு ஒரு எட்ஜும் கொடுத்துருக்காங்க. இந்த கடைசி எட்ஜில் தான் நீங்க பிடிக்கணும். பிடிச்சி அது ஒரு கையில தான் பிடிக்கணும். ஒரு கையில பிடிச்சி ஒவ்வொரு நட்டா இப்படி தூக்கி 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 இங்க வச்சு வச்சு நீங்க இப்படி ஒரு ஷேப்புக்கு அடுக்கணும். ஓகேவா? அப்படி ஷேப்பா நீங்க அடிக்கிட்டீங்கன்னா அந்த ரவுண்டு கிளியர் பண்ணி அடுத்த ரவுண்டு போவீங்க. அடுத்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கே தெரியும், நிறைய பிளாஸ்டிக் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் கிளாஸ் வந்து இப்படி லைனா அடிக்க அடிக்க பிரமிடு மாதிரி அடுக்கணும். ஓகேவா? பிரமிடு மாதிரி அடுக்கிறது ஒரு டாஸ்க். அந்த டாஸ்கையும் முடிச்சிங்கன்னா கடைசி நாலாவது ரவுண்டு. அந்த நாலாவது ரவுண்டு பொறுத்த வரைக்கும் 4 வாட்டர் பாட்டில் இருக்கு. ஆஃப் வாட்டர் வச்சு தெரியும்ல ஃபிளிப் பண்றது, அந்த ஃபிளிப் வச்சிருக்காங்க. அந்த 4 பாட்டில நீங்க ஃபிளிப் பண்ணிட்டீங்கன்னா வின். ஓகேவா? பட் இங்க இன்னொரு ட்விஸ்ட்னா 3 பேர் இங்க நிக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் போய் களத்துல இறங்கணும். களத்துல இறங்கி அவங்க அந்த 4 ரவுண்டையும் முடிச்ச அப்புறம் தான் அடுத்த இன்னொருத்தர் வந்து அந்த டாஸ்க்கை ப்ளே பண்ணுவாங்க. அந்த மாதிரி 3 பேர் இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்கன்னா அந்த டீம் வின். ஓகேவா? அந்த டீம் வின் பண்ணி 1000 மதிப்பெண்கள் எடுப்பாங்க. அந்த வகையில 2 டீமும் உள்ள போயாச்சு. முதல் ரவுண்ட்ல இந்த பக்கம் டீலக்ஸ் ரூம்ல இருந்து நம்ம அவர் பேர் என்ன, கானா வினோத் அண்ணா இறங்குறாங்க. அந்த பக்கம் பிபி ஹவுஸ்ல இருந்து துஷார் இறங்குறாங்க. இல்ல துஷார் வந்து ஃபர்ஸ்டே சுண்டிட்டான். ஃபர்ஸ்டே வந்து ஒரு தீப்பெட்டி உள்ள போட்டா இங்க கானா வினோத் ரொம்ப திணறாப்ல. நான் கூட நினைச்சேன் மாட்டிப்பாரு நான் நினைச்சேன். ஏன்னா இவர் மாட்டிக்கிட்டாருன்னா கண்டிப்பா டீலக்ஸ் ரூம் வச்சு செஞ்சிருவாங்க. ஏன்னா டீலக்ஸ் ரூம் வினோத் அனுப்புறதுக்கு ரொம்ப யோசிச்சு அனுப்புனாங்க. முக்கியமா அந்த கலையரசன் தண்ணி போலலாம் கிடக்காங்களே, பெரிய கேமர் வாம்பயர்ஸ் இவங்கெல்லாம். அவர் அனுப்ப மாட்டேன்னு சொல்றாங்க. அவர் வேண்டாம், அப்படி அவர் போறதா இருந்தா ஒருவேளை இந்த டாஸ்க் தோத்துட்டா எல்லா பொறுப்பையும் அவர் தான் ஏத்துக்கணும், அவரும் அனுப்ப முடியாது, வேற யாரும் அனுப்புவோம், அப்புறம் இந்த டாஸ்க்கை போய் ஒரு பண்றேன்னு சொல்லி ஏதாவது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு அவர் அனுப்ப விடாம பண்றாங்க. பட் சபரி தான் அந்த இடத்துல நான் விட்டு கொடுக்கேன்னு சொல்லிட்டு நல்லவர் உடனே புனிதர் வேஷத்தை போட்டுட்டு அண்ணே நான் ஒதுங்கிக்கிறேனே நீ போன்னு சொல்லி அனுப்பிவிட்டாச்சு. பட் அங்க வினோத் அவர்கள் மாஸ்க் அடிட்டார். எனக்கு தெரிஞ்சு சாணியை உருட்டி 2 பேர் மூஞ்சில அடிச்சிட்டார். யாரு, கலையரசன் மூஞ்சிலையும் நம்ம தண்ணி போல மூஞ்சில அடிச்சிட்டார். மாஸ்க் அடிட்டார். அங்க துஷார் ஃபர்ஸ்ட் தீப்பெட்டி போட்டான். ஆனா அதுக்கப்புறம் நம்ம கானா வினோத் சாயிங் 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 சொல்லிட்டு போராடி போராடி மூணையும் போட்டுட்டார். துஷார் அங்கே நின்னுட்டு இருக்கான். பட் நம்ம கானா வினோத் அவர்கள் முதல் ரவுண்டை முடிச்சு ரெண்டாவது ரவுண்டுக்கு போயிட்டாப்ல. ரெண்டாவது ரவுண்ட் என்னது, அந்த போல்ட்டை வந்து நான் அடுக்கிறது. ஓகேவா? போல்ட் அடுக்கிறது. இங்க நம்ம கானா வினோத் ரெண்டாவது ரவுண்ட் வந்தாச்சு, அவரும் அடிக்கிட்டு இருக்காரு. அங்க கரெக்டா துஷாரும் முடிச்சுட்டு வந்துட்டான். ரொம்ப டஃபா தான் போச்சு முதல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும், ரொம்ப டஃபா தான் போச்சு. இங்க இவரும் அடுக்கிறாரு, அவனும் அடுக்கிறான். இங்க நம்ம கானா வினோத்தனை கடைசி நட்டை வைக்க போகும்போது ஸ்லிப் பண்ணிட்டாப்ல, மொத்தமா கீழே விழுந்துட்டு. அதே மாதிரி அங்க துஷாருமே கடைசி நட்டை வைக்கும்போது மொத்தமா விட்டுட்டான். ஆனா ரெண்டாவது ரவுண்டு கானா வினோத் முடிச்சிட்டார். ரெண்டாவது ரவுண்ட் டப்பு டப்புன்னு வச்சு ரொம்ப நேக்கா அப்படி பொறுமையா ஹோல்ட் பண்ணி வச்சிட்டாப்ல. சூப்பரா கேம் விளாடுறாரு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் வந்து எல்லா தகுதியும் உள்ள ஒரு ஆளா இருக்காரு. கேமும் பக்கா விளாடுறாரு, ஸ்கில்ஸ் வச்சிருக்காரு, நல்லா பேசுறாரு, நல்லா பழகுறாரு, பயங்கரமான ஆளு. இந்த தண்ணி பழம், இந்த சிங்கி அரசன் இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு 100% பெட்டரா எனக்கு ஃபீல் ஆகுறாரு கானா வினோத். உங்களுக்கு எப்படின்னு தெரியலங்க, மேபி உங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியலாம். பட் எனக்கு கானா வினோத் வந்து ரொம்ப பெட்டரா ஃபீல் ஆகுறாப்ல. ஸோ இந்த வகையில் ஒரு போல்ட்டை முடிச்சிட்டார். அடுத்த நேரா அந்த பிளாஸ்டிக் கிளாஸ் எடுக்கிறது போயாச்சு. அதுவுமே சட்டு சட்டுன்னு அடிக்கிட்டாப்ல. சின்ன மிஸ்டேக் பண்ணாரு, ஒரு ரோவே ஆக்சுவலா அடுக்க மாட்டாரு. பட் அதையுமே கடைசியில் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி சைடு ஃபுல்லா அடிக்க அதையும் முடிச்சிட்டாரு. அடுத்த பாட்டில் ஃபிளிப்பு அதையும் போய் முடிச்சிட்டார். வேற லெவல்ல ப்ளே பண்ணிட்டார். எப்படி வேற லெவல்ல ப்ளே பண்ணிட்டார். பட் துஷாரையும் சொல்லக்கூடாதுங்க, துஷாரும் சூப்பரா விளாண்டான். அவனுமே ரெண்டாவது ரெண்டு போல்ட்டை வச்சிட்டான். அடுத்த டக்குன்னு கிளாஸ் அடிக்கிட்டான், வந்து இங்க ஃபிளிப்பும் பண்ணிட்டான். ஃபிளிப் பண்ணி முடிச்சாச்சு. ஓகேவா? ஃபிளிப் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவதுல யார் உள்ள இறங்கியிருக்காங்கன்னா கனி அவர்கள் இறங்கியிருக்காங்க. ஓகேவா? இங்க துஷார் கொஞ்சம் லேட்டா தான் முடிச்சான், கொஞ்சம் லேட்டா போய் முடிக்கிறான். முடிச்சோடனே நம்ம விஜே பாரு அவர்கள் களத்துல இறங்குறாங்க. இங்க கனி அவர்கள் வந்தாச்சு, அங்க விஜே பாரு வந்தாச்சு. ரெண்டு பேருக்கு இடையில போட்டி போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்கு இடையில போட்டி போகும்போது கனி அவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சுண்டுனாங்க. ஆனா உண்மையா சொல்லணுங்க, கனியெல்லாம் வேற லெவல் தான் சத்தியமா. என்னதான் அந்த வீட்டுக்குள்ள அன்புக்கு அங்க உருவாக்கி கொஞ்சம் தேவையில்லாத வேலையை பார்த்தாலும் இந்த கேம் அப்படிங்கும்போது நல்லா தான் ப்ளே பண்ணாங்க. ஸோ சுண்டுனாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் சுண்டிட்டாங்க. மூணு தீப்பெட்டியுமே சுண்டி பவுலுக்குள்ள போட்டாச்சு. அங்க Vj Parvathy ஒன்னை தான் போட்டாங்க. ஒன்னை போட்டதுக்கு அந்த குதி குதிச்சுட்டு ரெண்டாவதை போடுறதுக்கு தவிச்ச தவிர்க்க யாப்பா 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 யாப்பா. துஷார் உட்கார்ந்து அப்படி போடுக்கா இப்படி போடுக்கான்னு சொல்லிட்டு அட்வைஸா கொடுக்குறான். எங்க அக்காவுக்கு வாய் மட்டும்தான், இல்லாட்டினா அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டமா போயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில போராடி அவங்களும் ரெண்டாவது பவுல்ல போட்டாங்க. மூணாவது பவுல்ல போடுறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. ரொம்ப லேட்டு, சுண்டிக்கிட்டே இருக்காங்க, சுண்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்த்தா நம்ம கனியக்கா முதல் ரவுண்டை முடிச்சாச்சு. ரெண்டாவது ரவுண்டு இந்த போல்ட் எடுக்கிறதுல நிறைய ஸ்லிப் பண்ணாங்க, நிறைய ஸ்லிப் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அப்போ காலி தான் போல நினைச்சேன். ஆனா அக்கா வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சில ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கண்டுபிடிச்சு கொஞ்சம் கிராஸ் கிராஸ் எல்லாம் வச்சு வின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதையும் முடிச்சாச்சு. அடுத்த போய் எங்க கிளாஸ் எடுக்கிறது அதையும் முடிச்சிட்டாங்க. பாட்டில்ல மட்டும் அக்கா கொஞ்சம் திணறினாங்க கனி அவர்கள். பட் அதையுமே முடிச்சிட்டாங்க. எப்படி அதையுமே முடிச்சிட்டாங்க. ஆனா இங்க இதெல்லாம் முடிச்சிட்டு இருக்கும்போது பாரு எங்க நிக்காங்க தெரியுமா? முதல் ரவுண்டை முடிச்சு ரெண்டாவது ரவுண்ட்ல போல்ட் அடுக்கிறதுல நிக்காங்க. எவ்வளவு ஃப்ராடுத்தனம் தெரியுமா பாரு, எவ்வளவோ ஃப்ராடுத்தனம் ப்ரோ. ஆக்சுவலா அந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் அந்த சாப்ஸ்டிக் இருக்குல்ல, சாப்ஸ்டிக்ல ஒரு மார்க் இருக்கு. அந்த மார்க்குக்கு பின்னாடி தான் பிடிக்கணும். ஓகே, ஒன்னு ஒரு கை வச்சு தான் தூக்கணும். ஓகேவா? இந்த ரெண்டு ரூல் அங்க இருக்குது. ஆனா அக்கா என்ன பண்றாங்க தெரியுமா? சாப்ஸ்டிக்கு அந்த மார்க்குக்கு முன்னாடி பிடிக்கிறது, போல்டை இஷ்டத்துக்கு தூக்கி கொண்டு இப்படி ரெண்டு கை வச்சு வைக்கிறது, இந்த மாதிரி ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டே இருக்காங்க. அங்க ரம்யான்னு ஒருத்தவங்க, இப்ப இதெல்லாம் அது பேர் என்னங்க, ஐயோ அது பேர் மறந்து வச்சா ரம்யா ஜட்ஜா உள்ள போனவங்க இந்த பக்கம் பார்க்கவே இல்லை, எஃப்ஜேயே பார்த்துட்டு இருக்காங்க. எஃப்ஜே பார்த்துட்டு இருக்காது. விக்கல் சுக்கரமும் அதே தான், ஒழுங்கா கவனிக்கவே இல்லை. அங்க பிக் பாஸ் தான் நாலஞ்சு தடவை பார்த்து பாரு ரெண்டு கை வைக்காதீங்க, ஒரு கை வைங்க, ஒரு கை வைங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா பாரு அக்கா ஃப்ராடுத்தனம் பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி நட்டு விழுந்துனே இருக்கு. போல்டக்கா போல்டக்கான்னு உள்ள வந்து அக்கா உனக்கு கடைசியில் அந்த போல்டே ஆப்போசிட்டான மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. போல்ட்டை அடுக்கவே முடியல. இங்க கடைசி ரவுண்டு எஃப்ஜி இறங்குறாப்புல. ஏன்னா மொத்தமே 3 பேர் தானே. எஃப்ஜி இறங்குறான், அவனும் சுண்டருக்கு கொஞ்சம் திணறான். முதல் ரவுண்டு அந்த தீப்பெட்டியில சுண்டிட்டான், அவனுமே சுண்டிட்டான். அடுத்த போல்ட் வந்தான், ஒரு ரவுண்ட் லைட்டா மிஸ் பண்ணா நினைக்கிறேன். ரெண்டாவது ரவுண்ட் லைட்டா அவனும் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அவனும் முடிச்சிட்டான். அடுத்தது அந்த அடுக்கிறது அதையும் டக்கு டக்குன்னு அடிக்கிட்டான். அங்க தண்ணி டப்பு டப்புன்னு முடிச்சு விட்டான், முடிச்சு விட்டாச்சு. ஆனா அக்கா மட்டும் போராடுறாங்க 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 போராடிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியும் அக்கா இந்த இதை முடிச்சுட்டு கண்டிப்பா வெளியே போயிட்டு ஒப்பாரி வைப்பாங்க, இல்லாட்டினா ஏதாச்சும் உருட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப கடுங்கேவலமா விளாண்டாங்க. சரியா ரூல்ஸே மதிக்கல, யார் சொல்ற இதையும் ஏத்துக்கல. அங்கெல்லாம் டீலக்ஸ் ரூம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி பண்ணா அந்த மாதிரி பண்ணான்னு, அப்போ அதை பொறுமையா கேட்டு வைக்கிறாங்க. ஆனா அக்காவுக்கு தான் ஒரு தலைகணம் இருக்க, யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்களே. அப்ப கெமி அவர்கள் ஒரு பிளான் சொல்றாங்க. இந்த பக்கம் கெமி பாவம் பேன்னு உட்கார்ந்துருக்காங்க, என்ன விளையாட விடலடாடே அப்படிங்கிற மாதிரி. பாவம் கெமிக்கு எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அந்த வகையில அக்கா போல்ட்லேயே மாட்டிக்கிட்டாங்க.
போல்ட்லேயே மாட்டியாச்சு, அந்த இடத்தோட நவளவே இல்லை. டாஸ்க் முடிஞ்சு டீலக்ஸ் ரூம் வந்து வின் பண்ணிட்டாங்க. அப்போ நான் சொன்னது கரெக்டாக இருந்திருக்கல. அப்போ நேற்று நம்ம சேட்டுக்கு வந்து போட்டவர் கரெக்டாக தான் போட்டிருக்காரு. ப்ரோ நன்றி ப்ரோ. எனக்குலாம் ரொம்ப லேட்டாக தான் எனக்கு ஆக்சுவலாக அப்டேட் கிடச்சி. நான் லைவை முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் 1 மணிக்கு அப்புறம் தான் எனக்கு அப்டேட்டே கிடச்சி. பட் அதுக்கு முன்னாடி நம்ம சாட்டில் வந்து ஒருத்தர் நமக்கு அப்டேட் கொடுத்துட்டு போயிருந்தாரு, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நன்றி ப்ரோ, நன்றி. ஸோ இப்போ டீலக்ஸ் ரூம் வந்து வின் பண்ணிட்டாங்க. அவங்க கையில் 1000 மதிப்பெண்கள் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இல்லாட்டினா நைட்டோ இல்லை நாளை காலைல போல் பிக் பாஸ் வந்து ஒரு ரூம் மாதிரி அதுக்கு ரெடி பண்ணி வைப்பாங்க. மேபி ரூம் ரெடி பண்ணுறாங்களா, இல்லை அந்த கிராசரிஸ்லாம் வைக்கிறதுக்கு வேறு ஏதாவது ரூம் புதுசாக செட் பண்ணுறாங்களா, இல்லை அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவிலே செட் பண்ணுறாங்கன்னு தெரில. பட் ஒரு ரூம் வைப்பாங்க. அந்த லாக்கருக்குள்ள டீலக்ஸ் ரூம் வந்து 2 பேரும் 3 பேரும் போய் அவங்களுக்கான காயின்ஸை யூஸ் பண்ணி அந்த 1000 மதிப்பெண்களுக்கு அவங்க தேவையான விஷயங்களை எடுத்துகிட்டு வரலாம். அதில் என்ன வேணால் எடுக்கலாம். சோப்பு வேணா சோப்பு, சீப்பு வேணா சீப்பு, ஃபேஸ் வாஷு, இல்லை மேக்கப் ஐட்டம், இல்லை ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஐட்டங்களை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, அந்த 1000 மதிப்பெண்களுக்குள்ள தான். ஸோ அதனால் பெருசாலாம் அங்கே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு லிப்ஸ்டிக்கே 100 ரூபான்னு போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு லிப்ஸ்டிக் எடுத்தாலும் அங்கே 100 ரூபா காலி ஆயிரும். அந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ பார்க்கலாம். மொத்தத்தில் இங்கே வின் பண்ணியாச்சு. அக்கா வெளியே வந்து பயங்கர உருட்டை போட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப டஃப்டா, அது அது அப்படிடா இப்படிடா கெமிலாம் சீன் போடுறாடா, அவ சீன் போடுறா, அவ சீன், என்ன சீன் போடுறாங்க, என்ன சீன் போடுறாங்க. இங்கே சுபிக்ஷா போறேன்னாங்க, வியானா போறேன்னாங்க. இவங்களெல்லாம் விடல. வியானா கேட்கல, சுபிக்ஷா கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களெல்லாம் விடல. நான் தான் போவேன்னு சொல்லி போயிட்டு அங்கே போல்ட்டில் மாட்டிக்கிட்டு வெளியே வந்து அதை மழுப்புறது என்ன. நல்ல வேளை எங்க அக்கா போய் அந்த டீம் தோத்துச்சு. ஒருவேளை எங்க அக்கா உள்ள போகாம அந்த பிபி ஹவுஸ் வந்து தோத்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அக்கா வெளியே உட்காந்து ஒரு டிராமா கிரியேட் பண்ணி என்ன கார்னர் பண்ணிட்டாங்க, என்ன கார்னர் பண்ணி இந்த கேம்ல விளையாட விடாம பண்ணிட்டாங்க, நான் போயிருந்தா அந்த போல்ட்டை அடிக்கிருப்பேன், ஏன்னா நான் போல்ட்டு பாரு அப்படின்னு இருப்பாங்க. நல்ல வேளை எங்க அக்காவே போய் அந்த டாஸ்க்கை முடிச்சு விட்டு வந்துட்டாங்க. இப்போ 1000 மதிப்பெண்கள் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அங்க மதிப்பெண்ணே இல்லை. அதுக்கு ஒரு உருட்டு பூசா போட்டுட்டு இருக்காங்க. என்ன இந்த ட்ரெஸ்லாம் நல்லா தானே இருக்கு, குளிச்சுட்டு இன்னொரு மட்டும் மாத்தினா போக போகுது, அதுக்கு என்ன, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்பெல்லாம் இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு அக்கா மொத்த வீட்டையும் சமாளிச்சு உருட்டிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் டீலக்ஸ் ரூம் வின் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் டாஸ்க் இருக்கான்னு நினைக்கிறேன். மேபி நாளைக்கு தான் இருக்கும். பட் கொஞ்சம் மொக்கையா இருந்துச்சு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் போல்டோக்காக நான் கேம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நான் லைக் போடுங்கன்னா லைக் போடாம போயிருவீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் சொல்றேன். பட் எனக்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.